நான்காம் வகுப்பு தமிழ் தொகுத்தறி மதிப்பீடு. ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா சொல்லுக்குரிய பொருளை வந்து தேர்ந்தெடுக்கணும். நித்தம் நாள்தோறும், பொறை பொறுமை, சவாரி பயணம், அழல் கதிர் கதிரவன், வரம்பு எல்லை. அடுத்து தொடரில் அமைத்து எழுத சொல்லியிருக்காங்க. திருவிழா, திருவிழாவிற்கு செல்ல எனக்கு பிடிக்கும். நண்பர்கள், எனக்கு இரண்டு நண்பர்கள் உள்ளனர். மகிழ்ச்சி, போட்டியில் வெற்றி பெற்றால் மகிழ்ச்சி அடைவேன். உரம், தாவரங்களுக்கு உரம் போட்டால் செழிப்பாக வளரும். பனிமலை, பனிமலை பார்க்க வேண்டும் என தங்கை கூறினாள். அடுத்து தொடரில் இருக்க பிழைகளை நீக்க சொல்லியிருக்காங்க. இளமாறன் வீட்டிற்குள் விரைந்து ஓடினான். மாலா மரத்தில் ஊஞ்சல் ஆடி ஆடுகிறாள். யானை ஊர்வலத்தில் இறந்து விட்டது. சிறுவர்கள் விளையாட்டில் கலந்து கொண்டனர். வண்டியில் நெல் மூட்டைகள் இருக்கின்றன. மூன்று காலத்திற்குரிய சொற்களுக்கு சொற்கள் வந்து நம்ம எழுதணும். பேசு, பேசினாள், பேசுகிறாள், பேசுவாள். நடி, நடித்தான், நடிக்கின்றான், நடிப்பான். வரை, வரைந்தாள், வரைகின்றாள், வரைவாள். செல், சென்றான், செல்கிறான், செல்வான். ஓடு, ஓடினார், ஓடுகின்றார், ஓடுவார். அடுத்தது விடைக்கேற்ற வினாவை எழுதணும். கழுகு விமானத்தைப் போல பறந்தது. கழுகு எப்படி பறந்தது? இளமாறன் தாத்தாவை தேடி வயலுக்கு சென்றான். இளமாறன் யாரை தேடி வயலுக்கு சென்றான்? கடல் கதிரவனின் வெப்பத்தை கண்டு பொங்காது. கடல் எதனை கண்டு பொங்காது? தாமஸ் ஆல்வா எடிசன் மின்விளக்கை கண்டுபிடித்தார். தாமஸ் ஆல்வா எடிசன் எதனை கண்டுபிடித்தார்? மகிழன் கோடை விடுமுறையில் சுற்றுலா செல்வான். மகிழன் கோடை விடுமுறையில் எங்கு செல்வான்? அடுத்தது சொற்களை இணைத்து தொடர்களை எழுத சொல்லியிருக்காங்க. அவள் நேற்று வரைந்தாள். முகிலன் இன்று படிக்கிறான். ஆடுகள் நாளை மேயும். குயில் நேற்று கூவியது. மான்கள் நேற்று ஓடின. இறந்த காலம், நிகழ்காலம், காலத்தை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரியான தொடர்களை வந்து நம்ம அமைத்து எழுதணும். அடுத்தது ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான வினாக்கள் கீழே கேட்டிருக்காங்க. பாடலில் உள்ள ஆடைகளின் பெயர்களை எழுதுக. கருப்பு கோட்டு, வெள்ளை சட்டை, சரிகை வேட்டி. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள் அருகில், யாரும், எடுத்து, உடுத்தி. பாடலில் உள்ள எதிர்ச்சொல் கருப்பு, வெள்ளை. வேலை இச்சொல்லிற்கான பொருள், வேலையின் பொருள் வந்து நேரம். உடுத்திக் கொள்வீர் என யார் யாரிடம் கூறியது? காகம் சோளக்காட்டு பொம்மையிடம் கூறியது.
அடுத்தது பொருத்தமான இணைப்புச் சொல்லை வந்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதணும். ஒரு பாத்திரத்தில் அவல் எடுத்துக்கொள்ளல், அவலை நீரில் கழுவுதல், நாட்டு சர் தேவையான அளவு பால் சேர்த்து சிறிது நேரம் ஊற வைத்தல், நாட்டு சர்க்கரை தேங்காய் துருவல் சேர்த்தல், சுவையான அவலை நண்பர்களுடன் பகிர்ந்து உண்ணுதல். அடுத்தது கடிதத்தின் பகுதியை நிறைவு செய்க கொடுத்துருக்காங்க. நான் நலம், நீ நலமா? உன் நலம் அனைவரின் நலம் அறிய ஆவல். என் பிறந்த நாளுக்கு பரிசாக நீ அனுப்பிய பாரதியார் கவிதை நூல் எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. அதில் உள்ள கவிதைகளை படித்தால் எனக்கு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. உனது பரிசுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு அன்புள்ள தோழன் ரவி. அடுத்தது தலைப்பிற்கேற்ற ஐந்து தொடர்களை எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஊராட்சி மன்ற தலைவரானால் மக்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி என அனைத்தும் செய்வேன். மக்களின் குறைகளை உடனே சென்று கேட்பேன். சொற்களை கொண்டு கதைகளை உருவாக்க சொல்லியிருக்காங்க. கலைமான் ஒன்றிற்கு தாகம் அதிகமானதால் ஆற்றிற்கு சென்று நீர் குடிக்கப் போனது. அப்போது அந்நீரில் தன் கொம்புகளை கண்டு பெருமை கொண்டது. மேலும் தன் மெல்லிய கால்களை கண்டு வருந்தியது. அப்போது ஒரு புலி வருவதைக் கண்டு ஓட்டம் பிடித்தது. அப்போது மரக்கிளையில் அழகான கொம்புகள் மாட்டிக்கொண்டன. ஆனால் அதன் மெல்லிய கால்களை வேகமாக ஓடி தப்பிக்க உதவியது. நீண்ட முயற்சிக்கு பின் கொம்புகளை வெளியே எடுத்தது. பின் தப்பித்தது. மனம் திருந்தியது மான். காலின் அருமையை உணர்ந்தது.